Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான Evening snacks தாங்க. எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நாங்கள் வந்து லீவ்லலாம் வந்து எங்கள் ஆச்சி வீட்டுக்கு போவோங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஊர்லலாம் கருப்பட்டி தானே இருக்கும். அப்போ வந்து ஈவினிங்கில் என்ன ஸ்நாக்ஸு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ ஆச்சி வந்து உடனே கருப்பட்டியை ரெண்டு போட்டு பச்சரிசியை போட்டு பணியாரம் ஒன்று செஞ்சு தருவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். அதுதான் இப்போ நம்ம வந்து செய்ய போகிறோம். நான் ஒரு கப் போல் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இதை நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேங்க ஒரு 2-3 வாட்டி. இப்போ வந்து நான் ஒரு சொம்பு தண்ணி போல் ஊற்றி ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்க போகிறேங்க. இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க. இப்போ இன்னொரு பொருளும் வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து தாங்க. உளுந்து நம்ம நிறையெல்லாம் ஊற வைக்க போகிறது கிடையாது. ஒரு கப் பச்சரிசிக்கு வந்து 3 ஸ்பூன் போல் உளுந்து ஊற வச்சா போதும். இது எதுக்காண்டினா பணியாரத்துக்கு வந்து நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும், சாப்பிடும்போது நல்லா மணமாகவும் இருக்குங்க. அதனால தான் இதையும் வந்து ஊற வச்சுக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆட்டுக்கல் இருக்குங்க. ஆட்டுக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு சுற்று தாங்க சுற்றுவாங்க, நல்லா மையாக அரைஞ்சிரும். ஆனால் நம்ம இப்போ வந்து ஆட்டுக்கல்லலாம் வந்து நம்ம அரைக்க போகிறது கிடையாது. 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. பச்சரிசியும் நல்லா ஊறிடுச்சு, உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை வேறு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். அரிசி உளுந்து எல்லாமே வந்து அரைச்சாச்சுங்க. இதை வந்து வேறு பவுல்லையும் மாற்றி வச்சாச்சு. நான் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். அப்பா வந்து கருப்பட்டி வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. நானும் ஒரு பலாப்பட்டி எடுத்துகிட்டு வந்தேங்க. பலாப்பட்டியில் தான் வந்து கருப்பட்டி இருக்கும் ஊர்லலாம். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது கருப்பட்டி. இப்போ இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 கருப்பட்டி போல் எடுத்து ஒரு அரை கிளாஸ் போல் தண்ணி ஊற்றி இதை வந்து நம்ம காய்ச்சி எடுத்துக்க போகிறோம். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல் தூசி மண் ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறது தாங்க. இப்போ இதை வந்து நம்ம அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தாங்க தண்ணி ஊற்றிருக்கேன். பதம் அந்த மாதிரிலாம் எதுவும் வர வேண்டாம். ரொம்ப தண்ணியாகவும் ஆக்கிடக்கூடாது. ஏன்னா வந்து மாவு நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கேற்ற மாதிரி. 3 ஏலக்காய் வந்து நல்லா தட்டி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஏன்னா வந்து நல்லா ருசி டேஸ்ட்டாக இருக்கும். கருப்பட்டி வந்து நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இங்கே பாருங்கள், ஜஸ்ட் கரைஞ்சா மட்டும் போதும், பாகுலாம் வேண்டாம். இப்போ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணியாச்சுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இதோட வந்து நான் கொஞ்சமாக கருப்பு திராட்சை ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக முந்திரி பருப்பும் ஆட் பண்ணியிருக்கேங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து ஊர்லலாம் வந்து தேங்காய் சில்லு இருக்குது பார்த்தீங்களா, சின்ன சின்னதாக தேங்காய் வந்து நறுக்கி போடுவாங்க. நான் வந்து முந்திரியும் திராட்சையும் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம சாப்பிடும்போது அங்கங்கே கடிப்படும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழி பணியார சட்டி வந்து நான் அடுப்பில் வச்சுருக்கேங்க. தேங்காய் எண்ணெயில் தான் வந்து நம்ம சுட்டு எடுத்துக்க போகிறோம். குழி பணியார சட்டி வந்து நல்லா வந்து சூடானதும் தேங்காய் எண்ணெய் வந்து முக்கால் குழி போல் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மாவு வந்து எல்லா குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. அந்த தேங்காய் எண்ணெய் வாசனைக்கும் அந்த கருப்பட்டி வாசனைக்கும் பணியாரம் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஹார்டாக இருக்கும் அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதில் நல்லா வேகட்டோங்க. ஊருக்கு போனாலே வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு தாங்க அப்படின்னு சொன்னாலே வந்து கருப்பட்டி பணியாரம், ஓலை கொழுக்கட்டை, உளுந்த வடை இந்த மாதிரி தாங்க செஞ்சு தருவாங்க. தட்டாம்பேரில் ஒரு சாம்பார் வைப்பாங்க, அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இருக்க பிள்ளைங்களுக்குலாம் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஒன்று இருக்குன்றதே தெரியவே மாட்டேங்குது. ஒரே ஜங்க் ஃபுட்ஸாக தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இந்த டேஸ்ட்டும் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். சாப்பிட்றதுக்கும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழி பணியாரம் வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அழகாக திருப்பி போட்டுக்கலாங்க. அந்த சைட்லலாம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போடுறதுக்கும் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நான் திருப்பி போடுறேன்னு சொல்லிட்டு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கோல்டன் ப்ரௌன் கலரில் செம்மையாக வந்திருக்குங்க. இன்னொரு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பணியாரம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதெல்லாம் வந்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த பணியாரம் வந்து சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பணியாரம் வந்து எந்த அளவுக்கு மிருதுவாக சூப்பராக வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். சூடாக இருக்குது, ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். உள்ளேயும் ரொம்ப அழகாக வெந்திருக்குங்க. கண்டிப்பாக இந்த பணியாரம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.